வணக்கம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சென்னை மாதவரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சார், இது வந்து புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தான ஸ்ரீ சந்தான பெருமாள் கோவில், ஸ்ரீ சந்தான பெருமாள் கோவில். அந்த பெருமாள் கோவிலுக்கு நாங்கள் வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்கிறோம். சந்தான பெருமாள் கோவில், சந்தான பெருமாள் கோவில் தமிழ்நாட்டில் மிக பிரபலமான கோவில். சந்தான பெருமாள் கோவில் மிக பிரபலமான சென்னையில் அமைந்துள்ளது. சந்தான பெருமாள் கோவிலுக்கு கட்டிட வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. புரட்டாசி மாதத்தில் எங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு எங்களுக்கு வந்து பகவான் எங்களுக்கு பெருமாள் அவர் வந்து அவர் கோயிலுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்கிறோம். Roofing weathering course pure original original கிளிஞ்சல் சுண்ணாம்பு, பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்கிறோம். சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சந்தான சந்தான சீனிவாச பெருமாள் கோவில், சந்தான சீனிவாச பெருமாள் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் பிரபலமான சந்தான சீனிவாச கோவிலுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்கிறோம். இன்று புரட்டாசி மாதத்தில் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சந்தான சீனிவாச பெருமாள் கோவிலுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நூறு சதவீதம் ஒரிஜினல், நூறு சதவீதம் பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. நீங்கள் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய்க்கு நேரில் வந்தால் கூட நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு உங்கள் எதிர்க்கே கண் எதிர்க்கே தாளித்து கூட தரு தருகிறோம். உங்கள் வீட்டிற்கோ உங்கள் பில்டிங்கிற்கோ கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சந்தான சீனிவாச பெருமாள் கோவிலுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு புரட்டாசி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். அறுபது டன்னு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். Okay, thank you.